Kumar, எங்க கட்சியில இதற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, நாங்க ஒன்றாக இருக்கிறோம். திமுக இப்படிதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அடுத்த கட்ட தலைவர்களை, அது அண்ணாவுக்கான உதாரணத்தை ஷியாம் சொல்லிவிட்டார். அப்படி எலிவேஷனை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதை வெளியிலிருந்து யாரும் விமர்சிக்க தேவையில்லை. வெளியில இருக்கிறவங்க எங்க கட்சி எப்படி நடக்கணும், எங்க அமைச்சரவையை யாரு சூஸ் பண்ணணும்னு அவங்க சொல்ல தேவையில்லைன்னு அவர் அரசகுமார் சொல்றது அவங்க கட்சி நியாயம் தானே. அது
ஜனநாயகத்தில் கட்சி ஆட்சி முறை என்கிற நூலை எழுதின அடிப்படையில் இதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். நான் இதில் சொல்ல வர்ற விரும்புகிற யாரையும் தாக்குறவங்கிறதுக்காகவோ அபசகரமாக பேசணுங்கிறதுக்காகவோ நான் இதை பேசலை. கட்சிகள் வந்து எப்போதுமே நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வர்றதுக்கு முன்பும் சரி, சுதந்திரம் வந்த ஆரம்ப காலத்தில் நீங்கள் மோதிலால் நேருலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மோதிலால் நேரு காங்கிரஸில் ஈடுபாட்டோடு இருக்கும் பொழுது நேரு சும்மா சுற்றிட்டு இருந்தவர். அலகாபாத்தில் முத முதல்ல அவருக்கு ஒரு 21, 22 வயசில் அவரை பப்ளிக்கில் 4 பேர் கூப்பிட்டு மேடையில் முத முதல்ல பேச வைத்து இல்லை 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 நான் சொல்கிறேன், இல்லை வந்ததுக்கு வரவுக்கு நான் என்ட்ரி ஆனதுக்குள்ள இதை வித்தியாசத்தை நான் சொல்கிறேன்.
டீனேஜில் நீங்களும் சுத்திக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க, நானும் சுத்திக்கிட்டு தாங்க இருந்திருப்பேன். இது என்னங்க ஒரு லாஜிக்.
அப்படி கூட்டத்தில் பேச வச்சு அப்புறம் கட்சிக்கு ஈடுபாடாகி அப்புறம் கைதாகி தகப்பனும் மகனும் ஒரே ஜெயிலில் இருந்து படாத பாடுபட்டு சுதந்திரத்துக்கு முன்பு பின்பு எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து அவர் பிரதமரானார். இது வாரிசுல வராது. அதற்கு பிறகு இந்திரா காந்தி வந்தாங்க. இந்திரா காந்தி கூட அதுக்கு முன்னெல்லாம் இருந்தாங்க. ஆனால் ஜனநாயகத்தில் என்ன, உலகத்தில் எல்லா கட்சிகளும் தான் அரசாங்கத்தை நிறுவுற பொறுப்பு உலகம் பூராமே இருக்கிற ஒரு நடைமுறை. அப்போ அதில் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தன்மை, ஒவ்வொரு கோட்பாட்டுக்கும் ஒரு தன்மை இருக்கிறது. ஜனநாயக ஆட்சி முறைனா அது எப்படி இருக்கணும், அங்கே எல்லா பிரதிநிதித்துவம் இருக்கணும், மக்கள்கிட்ட டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், கட்சிக்குள்ள கட்சி ஜனநாயகம் இருக்கணும், இதெல்லாம் ஜனநாயகம். மக்களாட்சினாக்கா மன்னர், அங்கே மன்னராட்சினா மன்னர் இருப்பார். இப்போ கட்டாரில் இருக்கிற மன்னராட்சி போல் நடந்தால் அது மன்னராட்சி. சர்வாதிகார ஆட்சினா பாகிஸ்தானில் நடந்தது.
சரி வந்துருங்க, இங்க வந்துருங்க.
இப்படியெல்லாம் இல்லை, இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேருலேருந்து செயல்பாடு குணங்கள் எல்லாமே வேறு வேறு இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் என்ன இருக்குன்னா, நம்ம நாட்டில் பேருக்கு ஜனநாயகம்னு வைத்துக்கொண்டு நாம் மன்னராட்சியை ஆதரிக்கிறதும் அதை எப்படியோ நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதுக்கு துதிபாடி பேசுகிறதையும் நான் விரும்பலை. அதுக்காக தான் இதெல்லாம் பேசுகிறேன். அது என்னைக்காக இருந்தாலும் தடுக்கப்படணும். எப்படி கூவத்தூரில் எடப்பாடி பழனிசாமி 10 அடிக்கு முன்னால் காலில் விழுந்து போனது எவ்வளோ பெரிய தப்போ, அதை விட 100 மடங்கு அதிகமான தப்பு டைனாஸ்டியை ஆதரிக்கிறதும் அதுக்கு பால் ஊற்றி தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணி வளர்க்குறதும் தவறு, அதுவும் தவறு.
அதெல்லாம் நீங்க இப்ப அனுமதிக்காதீங்க. காலில் விழுந்ததெல்லாம் நீங்க அனுமதிக்க கூடாது.
ஆகையினால இதில் நடந்ததை யாரும் அனுமதிக்கிறது, யாருமே அனுமதிக்க வேண்டியதில்லை, யாரும் தடுக்க வேண்டியதும் இல்லை.
சரி நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. குமார், நீங்க இங்க வாங்க.
நடந்தது வரலாற்றுல நடந்தது
ஏங்க இதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க.
சரி குமார் நீங்க இங்க வாங்க, இன்னைக்கு வாங்க.
உலகம் பூரா பார்த்தது, உலகம் பூரா பார்த்த விஷயம். நீங்கள் தேவையில்லாததெல்லாம் நீங்கள் தடுக்க சொல்ல முடியாது.
சரி நீங்க இங்க வாங்க.
அநாகரிகமா பதிவு செய்யாதீங்க,
நடந்து முடிஞ்சதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
அது சரி, அது
அநாகரிகமா பதிவு செய்ய. எங்க தலைவரை பேசுறதுக்கு நீங்க யாருங்க?
ஏங்க நடந்து முடிஞ்சதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? நடந்து முடிஞ்சது தானே.
சீனிவாசன் அமைதியா இருங்க, நான்
அதுல
உங்க தலைவராக இருக்கட்டும்,
நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சொல்ல, எங்க தலைவரை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன
யாருக்கு தலைவராக இருக்கட்டும், நடந்ததா இல்லையா?
சீனிவாசன் நீங்க குமார்
உரிமை இருக்கு?
இல்லை யாராவது இல்லை இல்லை எதை சொல்லணும் சொல்லக்கூடாது இருக்கு.
நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க. சீனிவாசன் நீங்க அமைதியா இருங்க. குமார், எல்லா கட்சியிலயும் அவங்கவுங்க கட்சியில அவங்கவுங்க தலைமையிட்ட காலில் விழுவுறாங்கங்க.
ஊர் பூரா பார்த்ததை இதை சொல்லக்கூடாதுன்னு அவர் எப்படி சொல்லலாம்?
அதை ஒரு பெரிய கொட்டேஷனா சொல்லி ஆகணுமா?
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவர் நேற்று முடிசூட்டு விழா வந்தாச்சு, வரட்டும்.
சொல்லுங்க.
அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லிட்டாலும் நிற்க போகிறதும் இல்லை, மாற்ற போகிறதும் இல்லை.
ஓ, ஆளுநர் மாளிகையில நடந்தாலுமே அது முடிசூட்டு விழாதானா?
நான் எதில் என்ன சொல்கிறேன் தெரியுமா? லஞ்ச ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லுங்க. லஞ்சத்தை நான் ஒழிப்பேன். ஏன்னா எனக்கு 45 40 50 வயசு ஆகுது. லஞ்ச ஒழிப்பு ஆட்சியை நான் நடத்துவேன்னு சொல்லுங்க. நான் அவருக்கு மாலை போட்டு சாமி கும்பிட தயாராக இருக்கேன். இன்னைக்கு லஞ்சம் தான் ஒழிக்கப்படணும், லஞ்சம் தான் ஒழிக்கப்படணும்.
நீங்க அதுக்கு எதிராக தானே ஜனநாயகத்துல புக் எழுதியிருக்கீங்க.
இல்லை அதை மட்டும் தான் சொல்லணும்.
அப்புறம் இப்ப நீங்க சொல்ற கொள்கைய சொன்னா திரும்ப வந்து நீங்க ஜனநாயகத்தை தூக்கி போட்டுட்டு மாலை போட்டு அவருக்கு பண்ணுவேன்றீங்க, அது எப்படி ஏத்துக்க முடியும்?
சார் மேடம், லஞ்சத்தை ஒழிக்கிறேன். இல்லை ஒரு நிமிஷம். லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன். லஞ்சத்தை அறவே ஒழிப்பேன். ஏன்னா அவருக்கெல்லாம் இப்போ லஞ்சம் வாங்கணும், எல்லா 10 தலைமுறைக்கு சொத்து சுகம் வசதி வாய்ப்புலாம் இருக்கிறது, தேவையில்லை.
அண்ணா ஹசாரே என்று ஒருவர் இருந்தார், அவர் இன்னைக்கு எங்க இருக்கிறார்?
அந்த
இதை தானே சொன்னாரு. லோக்பால்னு ஒரு மசோதா, எவ்வளவு பெரிய அந்த மசோதாவோட நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்கு?
இல்லை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறதுங்கிறது தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. புதுசாக வந்திருக்கார், துணை முதல்வர் ஆயிருக்காரு, அடுத்தால கொஞ்ச நாள்ல அவர் முதலமைச்சர் ஆயிடுவார். அதுக்கு அவர் மக்கள்கிட்ட கொடுக்குற உத்தரவாதம் இன்னைக்கு அவர் மறந்துட்டாலும் கூட
இல்ல அந்த கொஞ்ச நாள் எப்போ, அந்த கொஞ்ச நாள் எப்போ உங்க பார்வை?
சரி, வெகு விரைவில் அது நடக்கும். அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணியிருக்கு. அவர் இளைஞரணியாக கொண்டு வந்தது எல்லாமே இவரை அவங்க, அதாவது முகல் ஆயர் ஆட்சி வந்தது, பாபர் 1527 பாபர், ஹுமாயூன், அக்பர்,
இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க ப்ளீஸ், நீங்க இங்க வந்துருங்க.
ஜஹாங்கீர், ஷாஜகான், என்ன அவுரங்கசீப், 5 ஜெனரேஷன் ஆண்டது தான் முகலாயர் ஆட்சி.
நம்ம அங்கெல்லாம் போவேணாம், முகலாய பேரரசுக்கெல்லாம் நம்ம போவேணாம், நம்ம இங்க வந்துருவோம்.
இப்போ திராவிட மாடல் ஆட்சி எப்படி ஆயிருக்குன்னாக்கா, கலைஞர், திரு ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, இப்போ அடுத்தாலும் இன்பநிதி துறைமுறைன்னா சொல்லிட்டார்.
தமிழ்நாட்டுல மட்டும் துணை முதலமைச்சர் இல்ல, எல்லா மாநிலங்கள்லையும் துணை முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள்.
எல்லா இடத்துல இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் நான் முதல்ல சொல்லிட்டேன், எந்த கட்சியாக இருந்தாலும் அது அது கட்சியின் ஜனநாயகத்தையும் இல்லை ஒரு நிமிஷம், நான் முடிக்க போறேன், நான் முடிச்ச பிறகு பேசுங்க, நான் முடிச்ச பிறகு
அதை தான் சொல்றேன், எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கிறார்கள். நீங்க குமார் வந்து சட்டத்தை வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர். நேரம் தரேன், நேரம் தரேன், நான் தரேன்
இல்ல, ஒரு பதில்
பேசுங்க, இல்லை நான் முடிச்ச பிறகு பேசுங்க.
தரேன் தரேன், உங்களுக்கு நேரம் தரேன், சொல்லுங்க,
சொல்லிடுறேன்,
ஜனநாயகம் இல்லை, இருங்க
அதற்கான பதில்
ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேங்க.
இருங்க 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 இருங்க, பதில் சொல்லுங்க நீங்க.
சொல்லு.
உங்களுக்கு தேவையான பதில்.
சார் நான் நான் முடிச்ச பிறகு சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்ல உங்களுக்கு தேவையான பதில், உங்களுக்கு தேவையான பதில்.
நீங்க பேசும்போது தலையிடவே இல்லை.
இல்ல இது
இல்லை இல்லை சொல்லுங்க,
இருங்க, நான் நேரம் தரேன், தரேன்
இல்லைங்க, நான் குறுக்க வரல.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன்.
தரேன் தரேன்.
ஏங்க அவர் சொல்றத பூரா கேட்டுட்டு இருக்க முடியுமா?
ஏன் ரோல் முடிச்ச நான் முடிச்சிடறேங்க.
அதுக்கான இல்ல, அதுக்கான நேரத்தை உங்களுக்கு நான்
ஏங்க
நான் என்ன ஒன்றும் தப்பா சொல்லலை, இருங்க.
மறுக்க தரேன்.
திட்டம்
டைம் வேஸ்டா போகுது,
நான்
போட்டு திருடுற கூட்டம் வந்து
டைம் வேஸ்ட் போகுது.
நான் என்ன இருங்க இருங்க சார், கொஞ்சம் இருங்க.
தேர்தல் பத்திரத்தில் திருடிக்கொண்டே இருக்குது, சட்டம் போட்டு தடுக்கிற உச்சநீதிமன்றம் தடுத்து கொண்டே இருக்குது. அப்புறம் என்ன தேவையில்லாத வேலை.
நீங்கள் எது அப்புறம் சொல்லுங்க, கொஞ்சம் கழிச்சு சொல்லுங்க, கொஞ்சம் கழிச்சு சொல்லுங்க.
இல்ல ஒன்னே ஒன்று சொல்லிடுங்க, ஜனநாயக நாட்டில் அலோவ் பண்ண
நான் இல்லை இல்லை கொஞ்சம் சார் சார்
சரி சரி,
மாட்டீங்களா?
கொஞ்சம் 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 இருங்க சார், கொஞ்சம் இருங்க.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
நான் சொன்ன பிறகு
ஒன்னே ஒன்னுட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்லைங்க, இது சொன்னா நல்லா இருக்கும்.
நான் சார்
சொல்லி
கிளைமாக்ஸ்
இல்லை நீங்கள் அப்புறம் சொல்லுங்க.
முடிங்க, அதை சொல்லி முடிங்க, அவர் சொல்லட்டும்.
நீங்கள் பேசும்போது நான் பேசாமல் இருந்தேன்.
சரி, இவ்வளோ நேரம் கேட்டீங்க, கடைசியில நீங்களும் சொல்லல, அவரும் அதை சொல்ல விடல.
நான் இதில் சொல்ல வர்றது மக்களுக்கு
நான் என்ன சொன்ன தெரியுங்களா? துரைமுருகனே சொல்லிட்டாருங்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சொன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு.
என்ன
சரி சொல்லுங்க.
சொல்லு,
ம்
சொன்னாரு அவரு?
என்ன சொன்னா உங்களுக்கு என்ன?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாலும் ஓகே.
உதயநிதிக்கும் இருப்பேன், இன்பநிதி வந்தாலும் நான் இருப்பேன்னு சொன்னாரு.
ஆமா இருப்போம், ஆமா ஆமா, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவர் இனாக்கரல் பண்ணிட்டாரு கிட்டத்தட்ட. இப்போ இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லைங்க,
அதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
இல்ல
சார் உங்களுக்கு
எனக்கு பிரச்சனை இல்லைங்க.
இல்ல குமார் குமார்
என்ன பிரச்சனை
அரசியல் கட்சி
குமார் குமார், நீங்க இத நீங்க அவங்க
சார்? அரசியல் கட்சி உங்க கட்சியை பாருங்க,
இருங்க இருங்க இருங்க
கட்சியில அது பிரச்சனையா இருந்தா இங்க
நீங்க சார்ந்திருக்க கட்சியை
இல்ல
உட்காந்து நீங்க கத்தலாம்.
பாருங்க.
இருங்க, நான் என்ன நீங்க
திமுகவுக்கு நீங்க யாரு?
இல்ல அரசகுமார் இருங்க இருங்க, இல்ல ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. நான்
ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்க, நெறியாள்கை பண்ண விடுங்க தயவு செய்து. நீங்க இவ்வளவு பதட்டப்பட்டு இவ்வளவு ஆதங்கப்பட்டு அந்த கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரியும், நாம இங்க உட்கார்ந்து அதை விவாதம் பண்ணி ஏதோ இந்த விவாதத்தின் மூலமா தான் அங்க ஏதோ மத்துச நடக்க போற மாதிரி, எதுக்கு இந்த பேச்சு? நமக்கு இப்ப அந்த கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா? யாராவது புயலா கிளப்பி இருக்காங்களா?
ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
சரி, உங்களுக்கு நான் ஒரு பெரிய பட்டியல் சொல்றேன், அந்த பட்டியலுக்கெல்லாம்
ஒரு குழுவா சேர்ந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை, நீங்க இப்ப கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது கேள்வி கேளுங்க. ஒரு குழுவாக சேர்ந்து அந்த குழு அரசியல் கட்சியாக மாறி அது அப்புறம் ஆட்சியை பிடிச்சி அது ஜனநாயக போர்வையில் ஒரு குடும்பம் தான் ஆட்சி நடத்தணும்னா அது நல்லதுக்காகவே அல்லங்கிறது 100% உண்மை.
அத்வானி என்ற மாமனிதனை காணாமல் ஆக்கியவர்கள் நீங்க.
100% உண்மை. அந்த பாதிப்பு நான் ஒரு ஓட்டர், ஒரு குடிமகன், இந்த
ஏன் அத்வானி ஏன் நீங்க ஒழிச்சீங்க?
சரி, அது மக்கள்
நாட்டோட குடிமகன்.
அத்வானி ஏன்
என் நாட்டில் இருக்கிற
தெரிஞ்சுக்கட்டும்,
ஒழிச்சீங்க
ஒரு கட்சியில ஜனநாயக பேர்ல ஒரு கட்சியை வைத்துக் கொண்டு தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க தான் கட்சியை
மக்கள் பார்க்கட்டும், 2026ல மக்கள் பார்க்கட்டும்.
சார்?
அவர் சேப்பா
மற்றவங்களுக்கெல்லாம் இந்த பாருங்க கமிஷன், இந்த பாருங்க ஒரு கவுன்சில் இல்லை, என்ன நிலவரம் என்ன தெரியுமா?
நீங்க ஓட்டு போட்டீங்களா எங்க? நீங்க ஓட்டு போட்டீங்களா திமுகக்கு? திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா?
நடைமுறை என்ன?
அப்படி எப்படி பேச முடியும்?
இல்லை
நான் ஓட்டருங்கிறாருங்க,
இருங்க,
அது நான் ஓட்டர் நான்
இவர் ஓட்டு போட்டாரா எங்களுக்கு?
அவர்
ஓட்டர்னு சொல்றேன். யாருக்கு வேணா
எங்களுக்கு ஓட்டு
அப்படி நம்ம பார்க்க முடியாது.
போடுவேன்,
இல்ல அப்படி
போட்டீங்களா?
யாருக்கு வேணா போடுவேன்.
பார்க்க முடியாது. சரி,
எங்களுக்கு போடல. இவர் எங்க பேசுறாரு?
இரு இரு இருங்க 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 இருங்க.
இல்ல குமார்
அப்படி இல்லைங்க,
ஏங்க எங்க
குமார் ரொம்ப லாஜிக்கா வரேன், நம்ம ரொம்ப
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை,
எங்க ஆட்சி அவர்
ரொம்ப லாஜிக்கா பேசுவோம்.
அப்படி இல்லை.
தேர்ந்தெடுக்கலங்க.
ரெண்டா
இவருக்கு எங்க ஆட்சிக்கு
இருங்க இருங்க,
இருங்க இருங்க. நான்
சம்மந்தம் இல்லைங்க.
சில இருங்க இருங்க இருங்க.
இன்னொரு முக்கியமான கருத்தை, ரெண்டு கருத்தை நான் சொல்லணும்.
இல்ல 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 இல்ல, அப்ப ஓட்டு போட்டவங்க தான் கருத்து சொல்லணும்ன்றது வந்து இன்னும் அதீதமான விமர்சனத்துக்கு உட்பட்டது.
எங்க கட்சி கருத்தை ஓட்டு போட்டவங்க சொல்ல முடியும்,
உங்க கட்சி கருத்துக்கு
நான் அப்படி போகல, நான் அதுக்குள்ள
இவர் எப்படி சொல்ல முடியும்?
சந்திக்கு வந்த பிறகு உங்க
போகல.
இவர் எப்படிங்க சொல்ல
கட்சி கிடையாதுங்க,
இல்ல குமார்
முடியும்?
பப்ளிக்கோடது.
சந்திக்கு யார்
அது ஒரு
குமார் குமார்
வந்தா? சந்திக்கு யார் வந்தா?
ஸ்டாச்சுட்டரி பாடி, அது ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி.
சந்திக்கு யார் வந்தா?
நீங்க
குடும்பம் நல்லா நடக்கும்,
குமார்
அதெல்லாம் அதெல்லாம் நீங்க அப்படி பேச
குடும்பம்
குமார் ஒரு நிமிஷம் இருங்க.
முடியாது.
நல்லா நடக்கும் போது நீங்க
இல்ல இல்ல,
சரி
இடையில போனா கட்டி வச்சு
நான் நான்
குமார், நீங்க
உதப்பாங்க.
நான்
நான் என்ன கொஞ்சம் கேள்வி கேட்க விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கேளுங்க கேளுங்க.
அதாவது முடிசூடப்பட்டதுன்னு நீங்க முதல்ல சொன்னீங்க. நான் ஆளுநர் மாளிகையான்னு கேட்டேன், நீங்க அதை பாசிங் கிளவுட்ஸ்ல ஹை பிச்சில் கடந்து போயிட்டீங்க. சரி, சேப்பாக்கம்னு ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே அவரு, அப்புறம் எப்படி அதை முடிசூட்ட முடியும்? நீங்க எப்படி அக்பரோட ஒப்பிட முடியும்?
முடிசூட்டுறது நான் சொன்ன அரசியல் என்ன, இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னால் யாரை நான் இந்த ஆளுநர் தேர்தலில் போட்டியிடட்டும், நாங்கள் எங்கள் தொண்டர் ஒருத்தரை நிறுத்துகிறோம், இவர் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம், செருப்பால் அடிப்பாங்கன்னு சொன்னார் இதே உதயநிதி ஆளுநரை. இன்னும் இருக்குது பதிவில், இப்போ கூட நான் ரொம்ப கேட்டு வந்தேன்.
நீங்க அதுக்குள்ள எல்லாம் போவாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க.
இருங்க, அப்பேர் அந்த ஆளுநர் தான் திரும்ப அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைத்திருக்காருன்னு சொல்ல வரேன்.
நான் உங்ககிட்ட கேள்விக்கு நீங்க இல்ல இல்ல ஆளுநர் நீங்க நான் வந்து உங்ககிட்ட கேட்டது நீங்க அவருக்கு முடிசூடி இருக்கிறாருன்னு சொன்னீங்க.
இல்லை, அந்த ஆளுநர் தான் அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைத்திருக்கிறார்.
நான் கேட்கிறேன், சேப்பாக்கத்துல அவரை வேட்பாளரா அறிவிச்ச உடனே பத்திரிகையாளர் கேட்கறாங்க, உங்களுக்கு வந்து வாரிசு அரசியல்னு உங்க மேல ஒரு பிம்பம் இருக்கே, நீங்க அதனாலதான் நான் மக்கள் பார்க்கட்டும், என்ன தேர்வு செஞ்சா நான் போய் வேலை செய்ய போறேன், அது மக்கள் முடிவு பண்ணட்டும்னு போனாரு. இப்ப சேப்பாக்கங்கிற தொகுதிக்கு தான் அவர் வந்து உறுப்பினரா இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு.
அவருடைய
அதை என்னன்னு சொல்றீங்க? அதை எப்படி முடிசூடுற கணக்குல வரும்னு கேக்குறேன்.
தந்தையார் திரு உதயநிதி அவர்களுடைய தந்தையார், நம்முடைய துணை முதலமைச்சருடைய தந்தையார் உதயநிதி அரசியலுக்கு வரமாட்டான்னு சொல்லியிருக்கார். இவரும் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கார். அவரோட தந்தையார் திரு கலைஞர் கூட ஸ்டாலின் அவர்களை அரசியலுக்கு வரமாட்டார், அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, வரலாற்றில் இதெல்லாம் இருக்குது, பதிவுகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி தான் நடந்து கொண்டு இருக்கிறது.
கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? ஒரு கவுன்சிலராக இருந்தால் நமக்கு இது போதும்ப்பா, நமக்கு ஏதோ நமக்கு கடவுள் செயல நல்ல ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, இது போதும், அதுக்கு மேலே அவங்க யோசிக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரி இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, எம்எல்ஏ, மந்திரி எல்லாருக்குமே அவங்களுக்கு கிடைச்சது இந்த கட்சியால் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்வு கிடைத்திருக்கிறது, அதுக்கு மேலே யோசிக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க.
அப்படிதானே சார் எல்லா கட்சியுமே இயங்கும். என்னல இல்ல, அதை ஏன் நீங்க பதட்டத்தோடையும் ஆக்ரோஷத்தோடையும் சொல்றீங்க?
அப்படி அந்த நினப்புக்கு அதுக்கு அது பாதகம். யாருக்கு பாதகம்னா அந்த எண்ணம் இல்லை, அந்த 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 அல்ல அந்த எண்ணத்தால் பாதிக்கப்பட போறது மக்கள், அப்பாவி மக்கள்.
அது ஒரு பேசிக் கட்சியுடைய வன்னியரசுக்கு அந்த கட்சி கொடுத்திருக்கோம், அரசகுமாருக்கு அந்த கட்சி கொடுத்திருக்கோம், அவ்வளவுதான். இது எப்படி பாதிக்கப்படுவாங்க?
ஆமா, இது எதுக்குன்னா இந்த ஜனநாயக முறை இல்லைன்னாலே அது என்னன்னா ஊழலுக்கும் மற்ற காரியங்களுக்கும்
நீங்க
நான் என்ன கேக்குறேன்னா, எந்த கட்சி ஜனநாயகத்தோட இருக்குன்னு எனக்கு ஒரு பட்டியல் கொடுங்க.
தானே அந்த கட்சி பயன்படும். அந்த அதிகாரத்தை எடுக்கிறது எதுக்குன்னா,
ஏங்க
இல்ல நீங்க சொல்றபடி இந்தியாவுல எந்த கட்சி ஜனநாயகத்துல இருக்கு, மக்களை ஏமாத்தல, ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள இயங்குற ஒரு கட்சி பேரை சொல்லுங்க.
அதிகாரத்தை எடுத்து நாம எந்த கட்சியா இருந்தாலும் சரின்னு நான் சொல்லிட்டேன்.
ஒரு கட்சி பேரை மட்டும் சொல்லுங்க. நீங்க எந்த கட்சிங்கிற கொட்டேஷனுக்குள்ள அடக்கக்கூடாது.
நான் எல்லா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா
இல்ல குற்றம் சாட்டும் போது ஒவ்வொரு கட்சியா பின் பாயிண்ட் பண்றீங்க.
இல்லைங்க,
காங்கிரஸ் இதுக்கு ஃபாதர், இந்த கரப்ஷனுக்கு ஃபாதர் ஆஃப் the
அப்ப ஏன் எந்த கட்சி எந்த கட்சின்னு கடந்து போறீங்க? அந்த விமர்சனத்தை
ஏங்க
பார்ட்டி யாருன்னா காங்கிரஸ்.
வைங்க.
இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேளுங்க.
Father of the party காங்கிரஸ். அது கூட்டணியில இருக்கிறது திமுக.
இல்லைங்க, இவர் திமுக பத்தி பேசிட்டு இருக்காருங்க,
மாநில கட்சிகள் எல்லாமே, மாநில கட்சிகள் அத்தனையிலுமே இந்த பிரச்சனை இருக்கிறது.
சரி, நான் கேக்குறேன், வாரிசு அரசியலை காங்கிரஸ், சரி நீங்க சொல்லிட்டீங்க, பாஜகவுல வாரிசு அரசியல் இல்லையா?
பாஜகவில் இருக்குன்னு இன்னைக்கு சொல்றது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பாஜகவில் கூட்டணியில வைக்கிற பிராந்திய கட்சிகள்கிட்ட இருக்கு.
என்னங்க, ஏங்க?
கஷ்டப்பட வேண்டியிருக்குமா?
இல்ல இல்ல, எனக்கு ஏன் கஷ்டப்படணும், ஏன் கஷ்டப்படணும்?
என்ன அமித்ஷாவை சொல்லுவீங்க, அமித்ஷாவை சொல்லுவீங்க, மோடியை சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க குமார். நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க குமார்.
வாஜ்பாய் மோடியும் வாஜ்பாயும் சொல்ல
குமார் நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் ஏன் கஷ்டப்படணும்? இந்த கேள்வியை கேட்டதுக்கு நான் ஏன் கஷ்டப்படணும்னு சொல்லுங்க.
இல்ல, பீஸ் கோயல் யாருன்னு கேளுங்க.
இல்ல இல்ல, நான் அதுக்குள்ள போல. நான் ஏன்
இல்ல இல்ல, பீஸ்
இல்ல, ஏன்
கஷ்டப்படணும்னு சொல்லுங்க.
கோயல் யாருன்னு
இல்ல, நான்
கஷ்டப்படணும்னா ஏன் அதை நான்
கேளுங்க.
அதுக்குள்ளேயே போல.
பதில் சொல்லிடுறேன். நான் சொல்றேன், நான்
நான் ஏன் கஷ்டப்படணும்னு நீங்க சொல்லுங்க.
பீஸ் கோயல் யாருன்னு கேளுங்க.
நான் ஏன் கஷ்டப்படணும்?
பிஜேபியில நான் அதைத்தான் சொல்ல வரேன், என்ன விடுங்க.
எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
பிஜேபியில வாஜ்பாய் பிரதமராக இருந்தார், அதுக்கப்புறம் மோடி இருந்தார்.
நான் அதை கேட்கல. எனக்கு பிஜேபி வரலாறு உங்களை விட எனக்கும் தெரியும், சரிங்களா?
அப்ப அந்த ரெண்டு அந்த அவங்களுக்கு பின்னால
நான் அதுக்குள்ள போல. நான் ஏன் கஷ்டப்படணும்? நான் இந்த கேள்வியை கேட்டதற்காக நான் கஷ்டப்படணும்னா ஏன் கஷ்டப்படணும்னு பட்டியல் சொல்லுங்க.
ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று சொன்னால், பிஜேபியில் இருந்த ரெண்டு தலைவர்கள் இப்போ இருக்கிற ரெண்டாவது பிரைம் மினிஸ்டர், ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கீழேயும் எந்த டைனாசிட்டியும் கிடையாதுங்கிறதுக்காக நீங்க வருத்தப்படுவீங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நீங்க சொன்னது அந்த டோன் இல்ல. நீங்க இந்த கேள்வியை கேட்டதுக்கே கஷ்டப்படணும்னா அதுல பல டோன் இருக்கு.
இல்லை கேட்டதுக்குன்னா நீ ஏன் கஷ்டப்படணும்னு நான் சொன்னேன்னா, இந்த ரெண்டு பேர்கிட்ட அந்த குறைய கண்டுபிடிக்க முடியாது, நீங்க அதை சொல்லிட்டீங்களே நான் சொல்றேன்.
இல்ல, அவங்க இரண்டு பேரை நான் கேள்வியாவே வைக்கல.
ஏங்க ரெண்டு இல்ல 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 இவ
பாஜகங்கிற கட்சிக்குள்ள, பாஜகங்கிற கட்சி அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல.
பாஜகவில் சார் எம்பியா இருக்கிறது,
ராஜ்நாத் சிங் யாரு, கல்பனா முண்டே யாரு, பங்கஜ் முண்டே யாரு,
இல்லை இல்லை இருங்க எம்பி இல்லை இல்லை எம்பியா இருக்கிறது, எம்எல்ஏ இருக்கிறது, மந்திரியா இருக்கிறது, அந்த துறைகளெல்லாம் ஒரு ஒரு
பியூஷ் கோயல் அவர் குறிப்பிட்டது மாதிரி யாரு, இப்படி பல பேரை உதாரணம் சொல்லலாம். ராஜ்நாத் சிங் யாரு?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, பிரைம் மினிஸ்டரா இருக்காங்களான்னு கேட்கிறாரு.
ஒரு ஒரு பிரதமரோ முதலமைச்சரோ அந்த மாதிரி இருந்தால் நீங்க சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன்.
பிரைம் மினிஸ்டரா இருக்காங்களான்னு கேட்கிறாரு.
அதைத்தான் நான் கேட்குறேன்.
சரி, கோச்சுக்காதீங்க. நான் வந்து இப்போ என் மேலே எங்கள் தலைவரே வருத்தப்பட்டாலும் சரி, நான் கேட்குறேன், வாஜ்பாய்க்கு இல்லை இல்லை, மோடிக்கு இல்லை இல்லை இல்லை, அப்புறம் நான் பதில் சொல்லணும்ல.
வேணாம், அவ்வளவு விமர்சனத்துக்கு இல்ல இல்ல, அது அதீத விமர்சனம், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
என்ன அதிக விமர்சனம் எப்படி சொல்லுவீங்க நீங்க?
இல்லை இல்லை, இருந்தாலும் வர முடியாதுங்க, இருந்தாலும் வர முடியாது, இருந்தாலும் வர
எப்படி சொல்லுவீங்க நீங்க? இல்ல இல்லைங்க, இல்ல, ஆட
சரி, பேசலாம்.
முடியாது. ஏன் இருங்க,
வன்னியரசு, இது வன்னியரசுக்கான
இல்ல இல்ல
இருந்தாலும் வளர்ப்பு பிள்ளைய வச்சுட்டு கொண்டு
நேரம், இது
இல்ல இல்ல,
கூடாதா?
வன்னியரசுக்கான நேரம்.
வளர்ப்பு பிள்ளை அறிவிக்க
வாஜ்பாய்க்கு இல்லையா?
இல்ல இல்ல,
சொல்லுங்க பாப்பா, அறிவிக்க சொல்லுங்க
வாஜ்பாய்க்கு இல்லையா?
குமார் குமார்
பாப்பா.
அதெல்லாம்
குமார் குமார்,
சும்மா
அதெல்லாம்
நம்ம எப்போதும்
சும்மா
அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு.
கூலா தானே இருப்பீங்க.
ரெண்டாவது.
சும்மா.